காலை வணக்கம். இளம் வழக்கறிஞர், குற்றவியல் வழக்கறிஞர்களுக்கு ஒரு முக்கியமான தீர்ப்பு இது. பர்டிகுலராக என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயங்கள் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு, ஒன்று வந்து த்ரீ தேர்ட்டீன் கொஸ்டினுடைய முக்கியத்துவம். இரண்டாவது வந்து த்ரீ not டூனா என்ன, three nought two read with thirty ஃபோர்னா என்ன. த்ரீ not டூனா நேரடியாக குற்றத்தில் செயலில் ஈடுபடுறது. Three nought two read with thirty ஃபோர்னா இரு குற்றவாளிகளுக்கு இடையே இல்லை நான்கு குற்றவாளிகளிடையே, அஞ்சுனா அதில் அன்லாஃபுல்லாக சரியாயிடும், ஒரே எண்ணத்துடன் அந்த செயலை செய்கிறது. அப்போ இதுதான் வந்து தேர்ட்டி ஃபோர். இது சம்பந்தமான ஒரு அருமையான தீர்ப்பு இது. A I R two thousand twenty four Supreme Court thirty two thirty three, A I R two thousand twenty four Supreme Court thirty two thirty three, Nareshkumar State of Delhi. இந்த கேஸை சரியாக புரிஞ்சிக்கணும்னா சம்பவத்தை பற்றி சொல்கிறேன். இந்த மழை வந்து ஊற்றுது போல பக்கத்து வீட்டில். ஸோ அதனால் சண்டை, பொம்பளைங்களுக்குள்ள சண்டை. இந்த அரவிந்த் குமார் என்றவர், அதாவது three nought two read with thirty ஃபோரில் தண்டனை பெற்றவர் வந்து சண்டை போட்டு அவருடைய அண்ணனை கூப்பிடுறாரு. அவர் தான் ஏ ஒன். அவர் வந்தவொடனே இவரை வந்து இவனை சாவடிக்காம விடாத அப்படின்றார். அது ஹிந்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஜ் இன்கோ ஜான் சேயி கதம் கர்தே, அதை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் பிடிச்சிக்கிறாரு. யார்? A one, A two three nought two read with thirty four தண்டனை பெற்றவர். ஏ ஒன் வந்து குத்திடுறாரு, இறந்து போகிறார். ட்ரையலில் கன்விக்ஷன் ஆகிடுது, அப்பீல் டிஸ்மிஸ் ஆகுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சம்பவம் நடந்து இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஏ ஒன்று ஏ ஒன் அப்பீல் போடல, ஏ டூ தான் அப்பீல் போட்டிருக்காரு. என்ன மெயினாக இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுதுன்னா, three nought two read with thirty four வரணும்னா காமன் இன்டென்ஷன் ஷேர் பண்ணணும். இரண்டு பேருக்கும் ஒரு எண்ணம் ஒரு எண்ணம் கலந்து செயலில் ஈடுபட்டிருக்காங்க, இன் ஃபர்தரன்ஸ் ஆஃப் காமன். அப்படின்னா ரெண்டு முக்கியமான சாட்சிகள் என்ன சாட்சியம் என்னன்னா, நம்பர் ஒன்று ஆஜ் இன்கோ கத்தம் கர்தேனா, அது வந்து காலி பண்ணினோன்னு சொன்ன வார்த்தை. ரெண்டாவது, இவர் பிடிச்சிக்கிறார், அவர் குத்துறார், அவரை ஃபெசிலிட்டேட் பண்ணுறார். இந்த இரண்டு சாட்சியமும் த்ரீ தேர்ட்டீனில் அக்யூஸ்டுக்கு சொல்லாதனால அது ப்ரிஜூடைஸ் ஆயிடுச்சின்னு சொல்லி விடுதலை பண்ணிடுறாங்க. ஆனால் வழக்கமாக த்ரீ தேர்ட்டின் சரியாக இல்லைன்னா கீழ்கோர்ட்டு ரிமாண்ட் பேக் பண்ணி கேள்வியெல்லாம் கேட்க சொல்லுவாங்க. ஆனால் இவர் பன்னெண்டு வருஷம் உள்ளே இருந்தனால ஐயா பார்த்து மன்னிச்சு விட்டா மாதிரி, கிளமன்சின்னு சொல்லுவாங்க, ராஜா பார்த்து மன்னிக்கிறது, லா ஆஃப் ஈக்விட்டி, கிளமன்சி தான் சரியான வார்த்தை.
ஆனால் இதில் வந்து த்ரீ தேர்ட்டின்னு வந்து இந்த அப்பீலில் வந்து த்ரீ தேர்ட்டின் கேட்காதனால அவர் எப்படி ப்ரிஜுடைஸ் ஆனார்ன்றதுக்கான கிரவுண்டு ரைஸ் பண்ணலை அப்படின்னு அந்த ஏரியாவை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை படிச்சுக்குங்க. இவங்க எனக்கு நான் உங்களுக்கு சொல்கிற ஆலோசனை என்னன்னா, தயவு செய்து த்ரீ தேர்ட்டின் சரியாக கேட்கலன்றதை கீழ்கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அவ்வாறு பண்ணால் ஜட்ஜி வந்து த்ரீ தேர்ட்டின் கன்விக்ஷன் கொடுத்துக்கு முன்னாடி அவர் at any stage of trial three thirteen கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அப்பீலில் அந்த கிரவுண்டை ரைஸ் பண்ணுங்கள். ப்ரிஜுடைஸ்டு ஏதாவது ஒரு காரணம் போடுங்க. அவரால் அதுக்கான பதில் சொல்ல முடியல, அந்த கேள்வி அவர் கேட்காதனால, அதனால் இன்கிரிமினேட்டிங் எவிடன்ஸை போடாமல் அது அதன் ஆதாரமாக அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கேஸ் போடணும். இதுதான் ஒரு அருமையான வழக்கு. இதில் இந்த ஜட்ஜி வந்து நெக்ரோஸ்கோபிக் எவிடன்ஸுன்னு சொல்லியிருக்காரு. நெக்ரோஸ்கோப்புன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மர்ம நாவல் எழுதுகிறவர் வந்து அவரோட கதையில் வர தலைப்புகள் அப்படின்னா பயங்கர தலைப்புகள், பயங்கரமான சாட்சியம்னு சொல்கிறாரு. ஏதோ சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. ஃபாலோ பண்ணுவோம் கொஞ்ச நாள் கழிச்சு. ஃபுல்லாக படிங்க. த்ரீ தேர்ட்டின் சிஆர்பிசியோட இம்பார்ட்டன்ஸை தெரிஞ்சுங்க. காலை வணக்கம். நன்றி.